தூத்துக்குடி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்திற்கு நேற்று சுமார் அறுபது வயது மதிக்கத்தக்க நபர் ஒருவர் காரில் வந்துள்ளார். வெள்ளை சட்டை அணிந்து டிப்டாப் ஆக வந்த அவர் தனது காரை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கார் நிறுத்தும் இடமருகே நிறுத்திவிட்டு காரை விட்டு இறங்கி எஸ்பி அலுவலகம் உள்ளே சென்றுள்ளார். பின்னர் அங்கு வரவேற்பு அறையில் இருந்த ஆயுதப்படை காவலரிடம் தான் மும்பை உயர்நீதிமன்றத்தில் நீதிபதியாக பணிபுரிவதாகவும் ஒரு வழக்கு தொடர்பாக எஸ்பியை சந்திக்க வேண்டும் என்று கூறியுள்ளார். இதனையடுத்து வரவேற்பு அறையில் இருந்த காவலர் மாரியம்மாள் அவரிடம் அடையாள அட்டையை கேட்டபோது அவர் கொடுக்க மறுத்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டுள்ளார். இதனையடுத்து அங்கிருந்த காவலர்கள் அவரை விசாரித்ததில் அவர் நீதிபதி என்று பொய் கூறி ஏமாற்றியது தெரியவந்தது. இதனையடுத்து சிப்காட் போலீஸ் சப் இன்ஸ்பெக்டர் சிவகுமார் அவரை கைது செய்து விசாரணை நடத்தினர். போலீஸ் விசாரணையில் அவர் சென்னை கொட்டிவாக்கம் கற்பகம் அம்பாள் நகரைச் சேர்ந்த பாஸ்கர் என தெரியவந்தது. கிறிஸ்தவ மத போதகரான அவர் மெஞ்ஞானபுரம் காவல் நிலையத்தில் குடும்ப பிரச்சினை தொடர்பாக வழக்கு விசாரணைக்கு வந்துள்ளார். அங்கும் போலீசாரிடம் தன்னை நீதிபதி என்று கூறியுள்ளார். மேலும் எஸ்பியிடம் பேசிவிட்டு வருகிறேன் என்று தூத்துக்குடி எஸ்பி அலுவலகத்திற்கு வந்து போலியாக உயர்நீதிமன்ற நீதிபதி என கூறியது தெரியவந்ததை தொடர்ந்து போலீசார் அவரை கைது செய்துள்ளனர்.